நண்பர்களே வணக்கம். இந்த இப்போ சமீபத்திய செய்திகள், இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் சண்டை போன அக்டோபர் ஏழுலேருந்து மிக கடுமையாக நடந்தது. அது பாலஸ்தீன பிரச்சனைகளில் அவங்க இரு நாட்டு கொள்கைகளில் பிரச்சனை இருக்குது. நான் அது வந்து தீர்க்கப்பட வேண்டிய விஷயம். பாலஸ்தீனர்களும் செல்ஃப் ரெஸ்பெக்ட், சுயமரியாதையோடு வாழ வேண்டும். இஸ்ரேல் யூதர்களும் இஸ்ரேலும் சுயமரியாதை இருக்க வேண்டும். இதில் நான் தான் இருக்கணும் நீ இருக்கணும்னு சொல்கிறதுல அர்த்தம் இல்லை என்பது என் கருத்து. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இப்போ சண்டை நடப்பது வந்து ஹமாஸுங்கிற தீவிரவாதிகள் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திடீர்னு ஒரு எதிர்பாராத நேரத்தில் மக்கள் ஜனத்தொகை இருக்க இடத்துக்குள்ளே புகுந்து அங்கே மியூசிக் விழா ஏதோ நடந்திருக்கு. அதில் இருக்கவங்க நிறைய பேர் சுட்டு கொன்னுட்டு கிட்டத்தட்ட இரநூத்தம்பது பேருக்கு மேலே பிணை கைதிகளாக கடத்திட்டு போயிட்டாங்க. அந்த ஒரே நாளில் ஆயிரம் பேருக்கு மேலே குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள் மற்றும் இளைஞர்கள் இந்த மாதிரி இஸ்ரேல் உள்ள புகுந்து கொன்று போட்டு போயிட்டாங்க. கொன்று போட்டு போனதோடு இல்லாமல் சிறைப்பிடித்ததும், அதாவது பிணை கைதிகளாக இரநூத்தம்பது பேருக்கு மேலே பிடிச்சிட்டு போனாங்க. அந்த அட்டுழியத்தின் அதுதான் ஆரம்ப புள்ளி. ஹமாஸை ஒடுக்குவோம்னு சொல்லி இவங்க வேகமாக இறங்கி கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேருக்கு மேலே செத்ததாக உலக செய்திகள் சொல்லுது. இந்த பாலஸ்தீனிய மக்கள் இருக்கிற காசா பகுதியில் மிகவும் துரதிருஷ்டகரமாக. ஏன்னா அதில் வந்து ஹமாஸை ஒழிக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அப்பாவி மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது வருத்தப்பட வேண்டிய விஷயம். இது இது எப்படின்னா, இலங்கையில் விடுதலை புலிகள் உட்கார்ந்துட்டு இலங்கை இராணுவத்துக்கு எதிர்த்தா சண்டை போடுறோம்னு சொல்லி அங்கே உள்ள மக்களை கேடயமாக பயன்படுத்துகிற மாதிரி இப்போ ஹமாஸ் பண்ணி விட்டு போயிட்டாங்க. ஹமாஸுக்கு சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லி பக்கத்தில் லெபனானில் உட்காந்துக்கிட்டு இருக்கிற ஹிஸ்புல்லா, அது ஒரு பயங்கரவாத குரூப்பு. குண்டு ராக்கெட் குண்டு போடுறது அப்படி இஸ்ரேல் உள்ள போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பட் இஸ்ரேல் பொறுத்தளவுக்கு சுற்றி எதிரிகளால் சூழப்பட்டு இருந்தாலும், அதில் பயங்கரவாதிகளால் சூழப்பட்டிருந்தாலும், அவங்க ஒரு சின்ன நாடு. இந்த டெக்னாலஜியில் எவ்வளோ முன்னேற்றம்னா, அயன் டோம், அதாவது ஒரு பெரிய இரும்பு கவசம் மாதிரி. அப்படின்னா என்ன, வேற ஒன்றும் இல்லை, எங்கேருந்து குண்டு வந்தாலும் இவங்களுடைய தடுப்பு அமைப்பு வந்து வானத்திலேயே, வான்வழியிலே போய் அங்கேயே எதிர்த்து அடித்து வெடிக்க வச்சிடும். அது வந்து தரையில் விழ விடாது. அதாவது இரும்பு கவசம் போட்ட மாதிரி அயன் டோம்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு அமைப்பு அவங்களுக்கு உண்டு. அதையும் மீறி எங்கேயாவது ஒரு இடத்துல ஒன்று ரெண்டு தவறி விழுந்தாங்க. மேக்ஸிமம் வந்து நூற்று கணக்கில் ஆயிரக்கணக்கில் ராக்கெட் வந்தாலும் இது போய் அடிச்சிடும், வரவிடாமல் அவங்களுடைய நாட்டுக்குள்ளே விழ விடாமல் வானத்திலே எதிர்த்து அடித்து அது ஒரு பயங்கரமான டெக்னாலஜி அவங்க வச்சு அதை சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இந்த ஹிஸ்புல்லா வந்து அமாஸ் சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லி திடீர் திடீர்னு குண்டு போடுற இந்த மாதிரி வேலையை பண்ணணும். ஒரு பக்கம் அமாஸை ஒடுக்கிற வேலையில் வந்து இஸ்ரேல் ராணுவ இராணுவம் இருக்கையில், இன்னொரு சைடு ஹிஸ்புல்லாவில் இருந்து வர்ற, அதாவது மற்ற பக்கத்தில் இருந்து லெபனான் சைடில் லெபனான் நாடு வந்து இஸ்ரேலுக்கு எதிர்ப்பாக இருக்கிறதுல அதில் உள்ள பயங்கரவாதிகள் அவங்களுடைய பிரச்சனையால் இது ரெண்டு பக்கமும் அவங்க போராடுற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஹிஸ்புல்லாவுக்கு ஈரான் சப்போர்ட் பண்ணுதுங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். ஹமாஸுக்குமே ஈரான் சப்போர்ட் பண்ணுது. சரி, இந்த மாதிரி இருக்கையில் ஹிஸ்புல்லாவை இவங்களுடைய அந்த இன்டெலிஜென்ஸ் அமைப்பு மோசாத்துன்னு சொல்லி, நம்ம நாட்டுக்கு வந்து ரா சொல்லுவாங்க, ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங்குன்னு சொல்லி வெளிநாட்டு ரகசிய போலீஸ்னு வச்சுக்கிடுவோமே, அதாவது இன்டெலிஜென்ட் ஆர்கனைசேஷன். அதில் வந்து மோசாத்துன்னு அவங்க வச்சுருக்கிறது வந்து எந்த அளவுக்குன்னா, ஹெஸ்புல்லா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பேஜர், ஏன்னா ஃபோன் வச்சுருந்தா அவங்க ஃபோனை வச்சு ட்ராக் பண்ணி அடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை யூஸ் பண்ணுறதில்ல ஹெஸ்புல்லா வந்து. அவங்களுடைய டீமில் இருக்கிறவங்களாம் பேஜர். பேஜருங்கிறது ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி உள்ள டெக்னாலஜி. நம்ம மெசேஜ் மட்டும் வரும், படிச்சுக்கிடலாம். பதில் வந்து அதில் போட முடியாது, பேச முடியாது. மெசேஜ் மட்டும் அவங்க கொடுக்குற மெசேஜ் யார்கிட்ட எங்கே கனெக்ட் ஆகிருக்கோ அவங்க கொடுக்குற மெசேஜை பார்த்துக்கலாம். ஸோ இவங்களுடைய குரூப்புக்கு பேஜரத்தை இன்னுமே யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து தொண்ணூறுகளில் வந்த டெக்னாலஜி, அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. வாக்கி டாக்கி பக்கத்தில் ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் பேசிக்கலாம். இது மொத்தமாக அவங்க ஆர்டர் பண்ண, கொள்முதல் பண்ணுறதுக்கு ஆர்டர் பண்ண இடத்துல மோசாத்து நுழைஞ்சி அதில் குறைந்த அளவில் வெடிமருந்துகளை உள்ளே வச்சு இவங்க எப்போ நினைக்கிறாங்களோ அப்போ வெடிக்க வைக்கிற மாதிரி. இப்போ சமீபத்தில் சென்ற வாரத்தில் ஒரே நேரத்தில் இருக்கிற பேஜரெல்லாம் வெடிக்க வச்சு ஒரு பத்து இருபது பேர் அதில் செத்து போயிட்டாங்க. நிறைய பேர் ஆயிரக்கணக்கான அன்பர்கள் காயம், படுகாயம் அடைந்தவர்கள் அதில் இருந்தார்கள். இந்த மாதிரி எதிர்பாராத விதமாக இவங்க தாக்குதல் நடத்துனாங்க, ஒரே நேரத்தில் வெடிக்க வச்சு. ஸோ அவங்க அந்த லாட்டில் வாங்கின எல்லா பேஜரும் வெடித்த மாதிரி செய்திகள் சொல்லுது. ஒரு மறுநாள், அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு வாக்கி டாக்கி அதே மாதிரி அதே லாட்டில் வாங்கினதானா அதையும் வெடிக்க வச்சாங்க. ஸோ இப்போ பேஜரை கொண்டுட்டு ஃப்ளைட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிற கத்தார் ஏர்வேஸ் சொல்கிற அளவுக்கு, ஏன்னா வந்து வெடிச்சிருச்சுன்னு பயப்படுற அளவுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் நடத்துது. இப்போ வந்து ஹிஸ்புல்லாவையும் தாக்குகிறார்கள். உலக அளவில் சீஸ்ஃபயர், அதாவது சண்டை நிறுத்தம் வேணும் அப்படி இப்படின்னு சொல்லும்போது எங்களுடைய டார்கெட் வந்து பயங்கரவாதிகளை ஒழிப்பது, அமாசையோ அல்லது ஹிஸ்புல்லாவையோ ஒழிக்கிறது. அது முடியல. இப்போ அமாசை வந்து ஓரளவுக்கு அதிகபட்சமாக அவர்கள் பாதிப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது வர்ற செய்திகளை பார்த்தா. அதே மாதிரி ஹிஸ்புல்லாவையும் ஒழிக்கும் வரை விடமாட்டோம்னு சொல்லி இஸ்ரேலுடைய பிரதம மந்திரி நெத்தன்யாகு அவர் வந்து யூஎனில் திட்டவட்டமாக டிக்ளேர் பண்ணியிருக்கிறார். இதில் சரி, இது சரியாக தவறான்னா உலக அளவில் சட்டம். ஏன்னா அப்பாவி மக்கள் பாதிப்படைவுன்றது கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனால் பயங்கரவாதிகளை வைத்திருப்பதனால் ஏற்படும் விளைவுகளை உலக நாடுகள் சிந்திக்க வேண்டிய நேரம். நாம் நம் நாடும் பாகிஸ்தானால் பயிற்சி பெற கொடுக்கப்பட்ட பயங்கரவாதிகளால் நம் நாடு பட்ட அவதி கொஞ்சம் நஞ்சமல்ல. நமக்கு அது தெரியும், நம் நாட்டு மக்களுக்கும் அது புரியும். இப்போது இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்த மாட்டோம்னு அவங்க சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு சர்வைவல், அதாவது அவங்க வாழ்வாதாரம் இருக்கிறதுக்கே நெருக்கடி இருக்க மாதிரி இருக்கிறதுனால அவங்க வேகமாக இருக்கிறாங்க. பட் இதில் கவனிக்க வேண்டியது, அப்பாவி மக்கள் பாதிக்கப்படாமல் இருந்து பயங்கரவாதிகளை எதிர்கொள்வது சரி என்பது நம் கருத்து. சமீபத்திய செய்தி, தமிழ்நாடு ஆளுநர் கவர்னர் வந்து அவர் அது சில பேர் அவர் அரசியல்வாதி மாதிரி பேசுகிறாரு அப்படிங்கிறாங்க. அப்படி கிடையாது, பேசுகிறதுக்கு யாரும் இல்லை, அவர் அரசியல் பண்ணலை. பட் கவர்னர் வாயவே திறந்து பேசக்கூடாதுன்னு சொல்கிறது என்னமோ எனக்கு இது சரியாக தெரியலை. அவர் வந்து சனாதன தர்மம் என்பது மதம் அல்ல. ஏன்னா நம்ம நாட்டில் இந்து மதம் அப்படின்னு சொன்னதே வெளிநாட்டுக்காரங்க சொன்னது தான். இங்கே இருந்தது நம்பிக்கை, தர்மம். அது ஒரே தர்மமாக தான் இருந்தது. அதற்கு பேர் ஜனா சனாதன தர்மம். இந்துக்கள் அப்படின்னு மதங்கிற பேரே கிடையாது. அது உண்மை. அது வாழ்க்கை முறைன்னு சொல்லலாம். இது சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்குது, நம்ம சொல்லலை, சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு. நம் அனைவரையும் ஒரே தர்மம் வழி நடத்துகிறதுங்கிறது அவர் அந்த மாதிரி அதை சொல்லியிருந்தார். சரி, அந்த அடிப்படையில் தான் பாரதம் உருவானது அப்படின்னு சொல்லிட்டு செக்யூலரிசம், மதச்சார்பின்மைங்கிறது வந்து இடையில் நம் அரசியல் சாதனத்தில் சுருகப்பட்டதுன்னு சொல்லி அவர் சொன்னார். அது உண்மை. இந்திரா காந்தி காலத்தில் அரசியலமைப்பு சட்டத்தில் சோசியலிஸ்ட், செக்யூலர் இந்த ரெண்டையும் எழுபதுகளில் இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் இது இடைச்செருகலாக வந்ததுங்கிறது உண்மைதான். சரி, அப்போ செக்யூலர் இருக்கக்கூடாதுன்னா அப்படி கிடையாது. அதாவது மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அந்த செக்யூலரிசம் வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா ஐரோப்பா நாடுகளில் சர்ச்சைக்கும் ஆட்சியாளர்களுக்கும் பிரச்சனையாக இருக்கும். சர்ச்சை சொல்கிறத மன்னர் கேட்க மாட்டார். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிற காலத்தில் தான் இந்த மதச்சார்பின்மைங்கிற இஷ்யூவே வந்தது. இங்கே அந்த மாதிரி அமைப்பே கிடையாது. சரி, இங்கே வந்து இப்போ பலதரப்பட்ட மக்கள் நம்ம நாட்டில் வாழ்கிறாங்கன்னா ஆயிரம் ஆண்டுகளாக ஏற்பட்ட படையெடுப்புகள் இதனால் வந்து பலதரப்பட்ட மக்கள் நம்மோட வாழ்கிறார்கள். எல்லோருக்கும் சம உரிமை உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்துக்களும் சரி, கிறிஸ்தவர்களும் சரி, இஸ்லாமியர்களும் சரி, மற்ற நம்பிக்கை உள்ளவர்களும் சரி, எல்லோருக்கும் சம உரிமை, எந்த குறையும் இல்லை. சட்டத்திற்கு உட்பட்டு சம உரிமை இருக்க இருக்கிறது என்பதிலும் சந்தேகமில்லை, இருக்க வேண்டும் என்பதிலும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மதச்சார்பின்மை செக்குலரிசம் சொல்லிக்கிட்டு மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட், அதாவது இந்த மக்கள் சிறுபான்மை மக்களுக்கு அவங்களை அப்பீஸ் பண்ணுறதுன்னா குஷிப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு பண்ணுறதுன்னு சொல்லி செய்யும் தவறுகள் வந்து மிக மிக தவறான முறையில் நாட்டை வழி நடத்துகிறது. இதை இந்த தவறை செய்தது காங்கிரஸ். அது மாற வேண்டும். ஏன்னா நம்ம வந்து அறுபது ஏழு வருஷமாக அப்படி பழைய போயிட்டனால இந்த அப்பீஸ்மெண்ட் இல்லைனா தான் பிரச்சனைங்கிற மாதிரி ஒரு, அதுதான் செக்யூலரிசம், அப்பீஸ்மெண்ட் இருந்தால் தான் செக்யூலரிசம்ங்கிற மாதிரி ஒரு கருத்தை கொண்டு வந்து விட்டாங்க. அது தவறு. யாருடைய நம்பிக்கையும் யாரும் தலையிடக்கூடாது என்பதும் தேவையான ஒன்று. இன்னொன்று, ஒரு அதாவது என் மதத்தை நான் என்னுடைய நம்பிக்கையை நான் செய்கிறேன் என்று சொல்லிக்கிட்டு கட்டாய மத மாற்றம், ஏமாற்று வழியில் மத மாற்றம் செய்வதும் நம் நாட்டு சட்டத்தின்படி அது தவறு. இந்த மாதிரி தவறுகளை களைந்தால் அது வந்து மைனாரிட்டிக்கு நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சொல்கிறதெல்லாம் அபத்தமான வாதம். அவர் அவர்களுடைய நம்பிக்கை வழிபாடுகளை யாரும் தடுக்கக்கூடாது என்பதும் நம் வாதம். ஸோ அந்த முறையில் கவர்னர் சொன்னது வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்று நான் கருதுகிறேன். மற்ற விஷயங்களை இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.